கண்ணில் படாமல் ராமாயணம், மகாபாரதம் எல்லா புக்கும் சாமி கண்ணில் படாத புக்கும் கிடையாது, படிக்காத புக்கும் கிடையாது.
சாமி வந்து பார்த்துட்டு சில திருத்தங்கள் செஞ்ச பிறகு இது ஒரு வாக்குறுதி வாங்கிக்கிறார். என்னுடைய ஜீவித காலங்கள் இருக்கிற வரைக்கும் இதை வெளியிடக்கூடாது, என் ஜீவித காலத்துக்கு அப்புறம் தான்.
Hello friends, welcome back to Surendara Arjuna YouTube channel. முருகப்பெருமான் காட்சி கொடுத்த மாபெரும் சித்தர் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகளோட கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மக்கள் எல்லாருமே வந்து இவரை பாம்பன் சுவாமிகள் என கூப்பிடுவாங்க. அவரோட ஆலயத்துல தான் வந்திருக்கோம். நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ஐயாவோட பெருமைகள் என்ன எல்லாமே நம்ம பார்ப்போம் இந்த வீடியோக்குள்ள. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஐயாவோட மந்திரத்தை சொல்லி இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓம் குமர குருதாச குர்போய நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இயற்பெயர் அப்பாவு. ஐயா பிறந்தது எல்லாம் ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியில். இதுதான் ஐயாவோட ஜீவ சமாதி, திருவான்மியூரில் இருக்குது. லொக்கேஷன் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. ஐயாவோட கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். உள்ளே வந்ததுனும் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி. பாம்பன் சுவாமிகள் முருகனை பற்றி 6666 பாடல்கள் எழுதியிருக்கிறார். 32 வியாசனமும் எழுதியிருக்கிறார். அதில் முக்கியமானவை வந்து பார்த்தீங்கன்னா சண்முக கவசம், காசி யாத்திரை, குமராட்சவம், செந்தன் செந்தமிழ், சேக்கார்வேல் சென்மாப்பு, இதெல்லாமே வந்து முக்கியமானவை ஐயா எழுதியிருக்கிறதுல. அது மட்டும் இல்லை, ஐயா வந்து ஒரு நாளைக்கு 36 வாட்டி கந்த சஷ்டம் படிப்பாராம். இந்த கோவிலில் எனக்கு அருணன் ஐயா எனக்கு அறிமுகமானார். அவர் பாம்பன் சுவாமியை பற்றி மிக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அது நீங்கள் கேட்கலாம். அது மட்டும் இல்லை, எனக்கு பர்சனலாக அவர் வந்து ஒரு புக்கு கொடுத்தாரு, இது நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாராயண திருட்டு. ஐயாவுக்கு மிக்க நன்றி. மற்றொரு முஸ்லிம் பெரியவர் எனக்கு அறிமுகமானார். பாம்பன் சுவாமிகளுடன் அவருக்கு வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் பற்றி பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ லாஸ்டில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சாமிலாம் வந்து அவதார புருஷர்கள். ஏன்னா 13 வயசில் அவங்க பாட்டு எழுதினாங்க. 13 வயசில் நம்மெல்லாம் என்ன நிலையில் இருந்திருப்போமே தெரியாது. அதுவும் அவங்க எழுதின முதல் பாட்டே வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஃபிலாசபி அது.
கடவுளோட தெய்வ வணக்கன்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபிலாசபி, என்டையர் இந்துசத்தோட மொத்த ஃபிலாசபி அந்த ஒரு பாட்டில் கொடுத்துருப்பாரு. மொத்தத்தையும் அது மூணே மூணு பாட்டு தான் அதில் கொடுத்துருப்பாரு. அதை மாதிரி கடவுளை குறித்த வியாசம், வேதத்தை குறித்த வியாசம், கடவுள்னா யார், கடவுளை குறித்த வியாசம், அது கேள்வி 1000 கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ். இந்த 6666 பாடல் இல்லாமல் 32 வியாசங்கள். அதில் கடவுளை குறித்த வியாசம், வேதத்தை குறித்த வியாசம், வேதத்தை குறித்த வியாசத்தில் எது வேதம், ஏன் இப்போ எது வேணால் யார் வேணால் சொல்லிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. அதுலேயும் வந்து சொல்கிறாரு வேதம் இதுதான் சொல்லுது, இதுதான் சொல்லுது, சில பேர் நடுவில் இடைசர்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் சாமி சொல்லியிருக்காரு. ஸோ வேதம்னா என்ன, வேதத்தோடைய பொருள் என்ன, எல்லாத்தையும் அவர் கொடுத்துருக்காரு. இந்த 4 மகா வாக்கியங்கள் இவங்க சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, வேதத்தை படித்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த 4 மகா வாக்கியத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரு. சுப்பிரமணியன்னா என்ன, சுப்பிரமணியத்துக்கு ஏன் இத்தனை வடிவம், அதில் வந்து ஆகமத்துடைய சாரம் மொத்தம் அதில் கொடுத்துருக்காரு. அதில் வந்து முருகனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் சாமி சொல்லியிருக்காரு. இது வந்து உப்பு புளி காரம் எல்லாம் இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. உப்பு புளி காரம்லாம் பச்சரிசி பைத்தம்பருப்பு வேக வச்சு சாப்பிடுவார். கொஞ்சம் நெய் சேர்த்துப்பாங்க, அவ்வளோதான். மிளகு மட்டும் கொஞ்சம் இடித்து சேர்த்துப்பாங்க. உப்பு புளி காரம்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் பிரிட்டிஷ் டாக்டர் அப்போ அவன் கால் கூடாது அப்படின்ட்டான். இந்த வயசாகி போச்சு, 70 75 வயசு ஆயிடுச்சு, இனிமேட்டெலாம் கூடாது, எலும்பு வந்து அது இல்லாமல் இந்த மாதிரி உணவு இல்லைன்னா முருகன் அருளால் வேல் வந்து தாங்கி சேர்த்துது. அந்த நாளை மயூரவான சேன விழான்னு இங்கே நடத்துவோம், இது உண்டு. அப்புறம் வந்து முருகன் காட்சி தன் பக்கத்துலேயே பெட்டில் படுத்துன்னு இருந்தான். 2 பெரிய மயில் காட்சி கொடுத்தது.
அங்கே ஒரு ஃபோட்டோ மாதிரி போட்டுருக்காங்க.
மயில் காட்சி கொடுத்தது. இதெல்லாம் நடந்தது இறை அருள்னால தான் நடந்தது. அப்போ அவருடைய சீடர் வந்து இவரும் சுப்பிரமணியதாசரும் கூட இன்னும் 2 பேர், அவங்களும் அவங்க வீட்டில் உட்காந்து சண்முகோசம் ஓதுறாங்க. அவங்களுக்கு இந்த காட்சி கிடைச்சிது. சாமிக்கு வந்து எலும்பு கூடுறதும் முருகன் வந்து படுத்துருக்கிறதும் அவருக்கு கூட இருந்த அவங்களுக்கும் கிடைக்கிது. ஸோ அதனால் சண்முகத்தோட மகிமை அது நிறைய பேருக்கு.
பேர் சரவணனுங்க. நான் ரொம்ப காலமாக வந்துக்கிருக்கேன். ஐயாவுடைய தூண்டுதல் பேர் தான் நான் வந்து இப்போ ரொம்ப வந்து இதாக இருக்கேன். எனக்கு சில மாற்றங்கள்லாம் உண்டாயிருக்கு. ஐயா சொல்கிறபடி நான் இப்போ வழி நடத்தி போய்க்கிருக்கேன்.
என் பேர் குணசேகர். பொதுவாக என்னை குணான்னு தான் கூப்பிடுவாங்க. நான் ஒரு 20 வருட காலத்துக்கு மேலே வந்துட்டுருக்கேன். முள் மேலே முள் நின்னா தான் சாப்பிடுவார். 12 மணிக்கு முள் ஒதுங்கிச்சுன்னா கூட சாப்பிட மாட்டார்.
அதான்
முள் மேலே முள் நின்னா தான் சாப்பிடுவார்.
கரெக்டாக 12 மணிக்கு சாப்பிடுவார்.
அந்த டைம் வந்து தள்ளிடுச்சுன்னா பின்னாடி சாப்பிடுவோம்.
முன்னாடியும் சாப்பிட மாட்டார், பின்னாடியும் சாப்பிட மாட்டார்.
அந்த 12 மணிக்கு தான் சாப்பிடுவார். அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் 5 நிமிஷம் தள்ளிடுச்சுன்னா அது சாப்பாடு உபவாசனை தான், மறுநாள் தான்.
அதோட மறுநாள் தான்,
இதெல்லாம் ஆமாம், அந்த கோட்பாடெலாம் சாமிக்கிட்ட நிறைவாக இருந்திருக்கு.
ஒரு வேளை தான் சாப்பிடுவார்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
வெள்ளைக்காரன் கம்பெனிக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி ஒன்றா போயிடலாம், ஒரு நிமிஷம் பின்னாடி போனால் வெள்ளைக்காரன் கம்பெனி வெளியே அனுப்பிச்சிடுவான், வெளியே நின்றுடுவான், அன்றைக்கி லீவ் போட சொல்லிடுவான். அந்த மாதிரி சாமி வந்து ஒரு நெறியில் வந்து பிசங்காமல் தராசு முள் மாதிரியே இருந்திருக்கார்.
நம்பிளியார் தெருவில் பாரிஸில் இருக்குது நம்பிளியார் தெருன்னு. அங்கே ஒரு அம்மா கிட்ட ஜெகநாத மல்லியார்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய அம்மா அவங்க கனவுல தோன்றி இந்த மாதிரி வடிவில் இந்த மாதிரி வரும், அவங்களுக்கு காட்சி கொடுத்து இந்த மாதிரி என் பக்தன் வருவான், அவனை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி அவங்க முருக பக்தர் அவங்க. சரின்னு அவங்க கரெக்டாக போய் சென்னை இதில் வந்து கூட்டிகிட்டு வந்து பாதுகாக்கிறாங்க. இது ராமேஸ்வரம். அங்கே வந்து சாமி 35 நாள் தவம் இருக்கிற நாள் வந்து ஏகாதச ருத்ரர்கள் வந்து எழுந்துக்க சொல்கிறாங்க. எழுந்துக்க மாட்டாங்க, முருகன் வந்து உத்தரவு கொடுத்தா தான் நான் எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முருகன் வந்து உத்தரவு கொடுத்து முருகன் வந்து அருணநாதரும் இவர் அகஸ்திய முனிவரும் 2 பேர் கூட சேர்ந்து வந்து காட்சி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக சாமி வந்து மென்ஷன் பண்ணுறது 2 முனி புங்கவரம் தான் சொல்கிறாரு. பட் நம்மளுடைய அனுமானத்தில் அதை அருணநாதரும் அகஸ்தியருமா நம்ம இது பண்ணிக்கிறோம். தொடர சொல்கிறார், தவத்தை தொடர சொல்கிறார். 35 நாள் தவம் இருக்கிறாங்க. 35 நாள் கழித்து எழுந்துக்கிறாங்க. சதுரக்குழி ஒரு 6க்கு 6 சதுரக்குழி எடுத்து பூமிக்கடியில் உள்ள உட்காந்துக்கிறாரு. தன்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு போகிறாரு, நீ உணவு வையே, 2 நாள் 3 நாள் வையின்னு சொல்கிறாரு நினைக்கிறேன். 3 நாள் வையே, நான் எடுக்கலைன்னா நீ விட்டுரு, அதோட வைக்காத அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அவரும் விட்டுறாரு. உள்ள ஒரு விளக்கு மட்டும் மண்ணால் செஞ்ச ஒரு விளக்கு மட்டும் வச்சு அவன் இருந்துட்டு 35வது நாள் வந்து முருகன் வந்து போதும் ஏந்துக்க சொல்லிடுறாரு. 7வது நாள் இப்போ ஏந்துக்கிறா. அன்றைக்கி சித்ரா பௌர்ணமி இது நடந்தது. அதை ஒரு விழாவாக கொண்டாடுவோம் நம்ம. சாமிக்கிட்ட போய் கேட்குறா, உங்க வரலாறு கொடுங்க சொல்லுங்க அப்படின்னு. சாமி முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுவேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்கிறாரு, இவர் எழுதுகிறார். அப்புறம் அதை வரலாறாக அதை தொகுத்து எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட காட்டுறாரு. சாமி வந்து பார்த்துட்டு சில திருத்தங்கள் செஞ்ச பிறகு இது ஒரு வாக்குறுதி வாங்கிக்கிறார். என்னுடைய ஜீவித காலங்கள் இருக்கிற வரைக்கும் இதை வெளியிடக்கூடாது, என் ஜீவித காலத்துக்கு அப்புறம் தான் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சாமி அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு 1929 சாமி சமாதி ஆயிடுறாங்க. 30ல் தான் ஃபஸ்ட்டு சச்சிதானந்த பிள்ளை எழுதின வரலாறு அவர், அதுதான் அத்தன்டிகேஷன். மற்ற யார் எழுதுனதும் சில கூடல் குறைச்சல் ஏதாவது எக்ஸாகரேட் பண்ணியிருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை, எக்ஸாகரேட் பண்ணியிருப்பாங்க, தப்பு இல்லை, எக்ஸாகரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. சச்சிதானந்த பிள்ளை வந்து அப்படியே இருக்கும். சாமி என்ன சொன்னாரோ அது சாமி அப்ரூவ் பண்ணுது. அது அந்த வரலாறுல நிறைய குறிப்புகள்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கடினமாக இருக்கும் பழைய அந்த காலத்து தமிழ். அது பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏரக தேவன் என் தாள் இருமுழுங்காலுங்காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரழி வாய்ச்சை காக்க, நேரடி பரடிரண்டும் நிகழ் பரங்கீரன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருசோலை மலையன் காக்க. டாக்டருடைய ரிசல்ட்டை பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்த காங்கநல்லூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேர், குறைஞ்சது 50 பேராக சாமிக்கிட்ட வருவாங்க. வரும்போது இடையில 12 மணிக்கு மூடிட்டாங்கன்னா சாமி அந்த பாய்மா வீட்டில் போய் அவங்க சாப்பாடு போட்டு எல்லா வழியும் உணவு டிஃபன் கிஃபன் ஒரு 2 வேளை போடுவாங்க. அதனால் அவங்க வந்து கேள்விப்பட்டவுடனே சண்முக சத்தை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து படிப்பாங்க. அடியார்கள்லாம் வந்து சண்முக சத்தை படிப்பாங்க பாய்மா பையனுக்கு. அந்த அடியார் படிக்கும்போது இப்படியே படிச்சுட்டு இருக்கும்போது வார்டில் 11 நாள் 21 நாள் இருந்தான் அந்த பையன். அந்த பாய்மா பையன் 21 நாள் இருந்தான். அந்த 21 நாளும் அதில் 9 பேர் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து தவறிட்டாங்க. ஆமாம். அப்புறம் டாக்டர் சொன்னார், ஃபால்ஸ் கம்மியாகி போச்சு, யாருன்னா பொம்பளைங்க இருந்தால் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்னாங்க. அது வீட்டுக்கு அனுப்பிச்சிருன்னு சொன்னோன்னா தாய்க்காரியும் அந்த தாய்க்காரி வந்து பாம்பன் சாமி சமாதியில் வந்து அந்த தாய் கண்ணீர் விட்டு அழுதா. அந்த குருக்கள் சேகர குருக்கள் வந்து எப்பவுமே 12 மணிக்கு போயிடுவார். அன்று கொஞ்சம் நேரம் கழித்து போனார், 12:15 12:30 போனார். உன் மகனை காப்பாற்றுவாருன்னு சொல்லி அந்த குருக்கள் சொன்னாங்க. அந்த குருக்கள் வந்து சொல்கிறான் நம்பிக்கையில் கேட்டுட்டு ஆறுதலாகி அந்த அம்மா வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் இருந்தவுடனே உடனே ஆஸ்பத்திரியிலேருந்து தொலைபேசி மூலம் பையன் நல்லா இருக்கான், நார்மலுக்கு வந்துட்டான் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே மிக மகிழ்ச்சி. அந்த பையனுடைய நான் தான் கண்ணில் படாமல் ராமாயணம் மகாபாரதம் எல்லா புக்கும் சாமி கண்ணில் படாத புக்கும் கிடையாது, படிக்காத புக்கும் கிடையாது. ஆமாம். அதனால் சாமி கடைசி வரைக்கும் பழனிக்கு போகல, உத்தரவு வரல கடைசி வரைக்கும். ஆமாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு சோலை மாலை பழனி இருக்கும். அதனால் இங்கே சில காரணங்கள்லாம் இங்கே ஆக வேண்டியதுக்காக தான் முருகப்பெருமான் அங்கே வர வேணாம்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டார். அப்புறம் காசியில் போய் சாமி வந்து குமரமடம்னு சொல்லியிருக்குது. அந்த குமரமடத்தில் போய் குளிச்சுட்டு வரும்போது அவர் உடுத்தின மாற்று துணி காணாமல் போயிடும். அப்போ ஒரு தட்டில் ஒரு குழந்தை வடிவத்தில் காவி வேஷ்டி வருது. சாமி காவி வேஷ்டி அதை வாங்கி அதை உடுத்துறாரு. வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு காலையில் சாமி கும்பிடும்போது குமாரஸ்தம்னு சொல்லி 44 வரியில ஓம் சண்முக பதியே நமோ நமக, ஓம் சன்மத பதியே நமோ நமக, ஓம் சட்கீர்வ பதியே நமோ நமக, ஓம் சட்கீரிட பதியே நமோ நமக, ஓம் சட்கோண பதியே நமோ நமக, ஓம் சட்கோச பதியே நமோ நமக, ஓம் நவநிதி பதியே நமோ நமக, ஓம் சுபநீதி பதியே நமோ நமக, ஓம் நரபதி பதியே நமோ நமக, ஓம் சுரபதி பதியே நமோ நமக, ஓம் நடச்சிவ பதியே நமோ நமக, ஓம் சடச்சர பதியே நமோ நமக, ஓம் கவிராஜ பதியே நமோ நமக, ஓம் தவராஜ பதியே நமோ நமக, ஓம் இகபர பதியே நமோ நமக, ஓம் புகழ்முனி பதியே நமோ நமக.
ஐயாவை பார்த்து பேசுனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்தீங்கல்ல, முஸ்லீம் பெரியவர் சண்முக கவசத்தை சொன்னது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் Like, Share, Comment பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.